புதுவை உப்பளம் ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் புதுச்சேரி முதல்வர் கோப்பைக்கான 17வது மாநில அளவிலான கேரம் போட்டிகள் கடந்த 31ஆம் தேதி தொடங்கியது. புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு சீனியர் எஸ்பி கலைவாணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை தொடங்கி வைத்தார். போட்டிகளில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். 3 நாட்கள் நடைபெற்ற இப்போட்டிகளின் இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா நேற்று மாலை நடந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பை மற்றும் சான்றிதழை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி கேரம் அகாடமி சேர்மன் தண்டபாணி, துணை சேர்மன் கோகுலராஜா, தலைவர் சின்னத்தம்பி என்கிற நடராஜன், துணை சேர்மன் ராஜசேகர், செயலாளர் சதீஷ் என்கிற சந்தோஷ், இணை செயலாளர் முனியன், சுதாகர், மேலும் தீபம் டிவி மேனேஜிங் டைரக்டர் கந்தன் நாராயணசாமி, சினிமா துறையை சேர்ந்த குமரன் மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Parents, please clap for the kids. நீங்க கிளாப் பண்ண பண்ண தான் பசங்களுக்கு இன்னும் எந்தூசியாஸ்டிக்கா இருக்கும். Junior boys, Marwan C from Crescent. Senior boys, Vignesh V. Men single winner Sudhakar, first prize.
Record போடு, ரெக்கார்ட் போடு, ஃபோட்டோ அடி, ஃபோட்டோ அடி.
இறுதியாக மாணவன் பிரதீப், சூப்பர் பிளஸ் பிளேயர். அவர்களுக்கு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் பரிசினை வழங்குவார்.
போதும், நிறுத்திக்கோ. அவங்க இப்போ எல்லாம் நிற்பாங்க ப்ரைஸ்.
அனுஷ்டி, அனுஷ்டி, இங்க பாரு.